இந்த 4 ஆண்டுகளாக எந்த ஒரு புதிய பெரிய திட்டமும் அறிவிக்கப்படவில்லை. இன்றைய தினம் பட்ஜெட்டில் நிறைய புதிய திட்டங்கள் அறிவிச்சிருக்கிறாங்க. ஆனால் அந்த திட்டத்திற்கு தேவை நிதி எங்கே இருந்து கிடைக்கும் என்று தெரியவில்லை. திமுக சார்பாக சுமார் 525 அறிவிப்புகள் வெளியிட்டார்கள். சுமார் 15% அறிவிப்புகள் கூட நிறைவேற்றப்படவில்லை. ஆனால் திரு ஸ்டாலின் அவர்கள் கடந்த 4 ஆண்டுகளில் 95% அறிவிப்புகள் நிறைவேற்றப்பட்டதாக ஒரு பொய்யான செய்தி வெளியிட்டிருக்கின்றார். ஆனாலும் ஒவ்வொரு ஆண்டு கடன் வாங்குவதில் சளைத்தவர்கள் அல்ல என்பதை நிரூபித்துக் கொண்டிருக்கின்றார் இன்றைய முதலமைச்சர். கடந்த ஆண்டு கூட இந்தியாவிலேயே அதிக கடன் வாங்குவதில் முதல் மாநிலம் தமிழ்நாடு. அந்த சாதனையை இன்றைய முதலமைச்சர் படைச்சிருக்கிறார். 4 ஆண்டு காலம் எதுவுமே அறிவிக்கல. இப்போ 2026 தேர்தலை முன்னிட்டு புதிய அறிவிப்புகளை வெளியிட்டு மக்களை சமாதானப்படுத்தி வாக்குகளை பெறுவதற்காக இந்த அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கிறாங்க. இத்தனையும் இந்த அறிவிப்புகள் அத்தனையுமே வெற்று அறிவிப்பாக தான் பார்க்கப்பட்டு.
சம்பந்தமா நேற்று ஒரு லோகோ வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வெளியிட்டிருக்காங்க.
ஆமாம், இதையெல்லாம்
இந்திய ரூபாயோடைய அந்த குறியீடை மாற்றப்பட்டு ரூல் மாத்திருக்காங்க. இதுக்கு.
அதுதான் மாற்ற முடியும். வேறு எது மாற்ற முடியும்? ஏதாவது ஒரு மாற்றத்தை கொண்டாந்து பேசுகிற பொருள் ஆக்கணும். ஏன்னா அவர் செஞ்ச தப்புகளை மறைப்பதற்கு இப்படிப்பட்ட லோகோ வெளியிட்டிருக்கிறாங்க.